நம்ம இதுக்கு முன்னாடி போட்டிருக்க தோல் அலர்ஜி வீடியோ பார்த்துட்டு ஒருத்தர் வந்து கேட்டிருக்காரு, தலையில சொரியாசிஸ் இருக்கு, இதுக்கு ஏதாச்சும் தைலம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. ஸோ தலையில சொரியாசிஸும் அரிப்பும் இருந்துச்சுன்னா நான் சொல்லக்கூடிய ஒரே தைலம் கோட்டக்கல் ஆயுர்வேதா வைத்தியசாலா தயார் பண்ணக்கூடிய ayyapala kera tailam. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கதான். இது வந்து 200 ml பாட்டில் அவைலபிளாக இருக்குது. ஆன்லைன்லையும் கிடைக்கும், இல்லைன்னா கோட்டக்கல்லோட சென்டர்ஸில் நீங்கள் வாங்கலாம். இதை எப்படி பயன்படுத்துறது அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி இது எந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்றத சொல்லிடுறேன். பொடுகு ரொம்ப நாளாக ஒரு சிலருக்கு இருக்கும். ஸோ எல்லா விதமான ஷாம்பு வந்து யூஸ் பண்ணிட்டேன், எனக்கு வந்து பொடுகு பிரச்சனை போகவே இல்லை, அதை கூட வந்து அரிப்பும் வந்து போகவே இல்லை, அது கூடவே வரக்கூடிய முடி உதிர்வு பிரச்சனையும் எனக்கு தீரவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த தைலம் அப்ளை பண்ணிட்டு வர்றது மூலமா உங்களுக்கு அதுலேருந்து விடுபட முடியும். இல்லை பொடுகு இப்போதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் இருக்குது அப்படின்னாலும், அரிப்பு உருவாகுது அப்படின்னாலும் அவங்களும் இதை பயன்படுத்தலாம். இன்னும் ஒரு சிலருக்கு இந்த வெயிலே அலைவாங்க, டஸ்ட்லேயே இருப்பாங்க. இந்த டஸ்ட் வந்து உள்ள சேர்ந்து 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 இந்த தலையில ஸ்கால்ப்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாமே வந்து வெளியேற முடியாம ஒரு கிருமி மாதிரி ஒரு பூஞ்சை தொற்றுக்கு ஆளாகி உங்களுக்கு வந்து அரிப்பு எடுக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரியான அரிப்பு வந்து தீர்றதுக்கும் இது யூஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு என்ன அரிப்புனே தெரில, உங்களுக்கு ஏதோ ஒரு பிரச்சனைனால அரிப்பு வந்துருச்சு அப்படின்னா அவங்களும் யூஸ் பண்ணலாம். தலையில சொரியாசிஸ் பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாலும் அவங்களும் இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஸ்கின்னுக்கு ஆரோக்கியம் தரக்கூடிய தேங்காய் எண்ணெய், வெப்பாலை இலை, வேப்ப இலை இதை வச்சு இந்த தைலம் வந்து ரெடி பண்றாங்க. இதை எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்னா, ஸோ இதை வந்து உங்க கையில எடுத்துக்கோங்க, தேவையான அளவு எடுத்து தலையில வந்து ஃபுல்லா ஸ்கால்ப்ல படுற மாதிரி நல்லா ஒரு 5 நிமிஷம் வந்து மசாஜ் பண்ணிருங்க. மசாஜ் பண்ணிட்டு ஒரு 20ல இருந்து 30 நிமிஷம் வரைக்கும் அப்படியே வெயிட் பண்ணிட்டு நீங்க வந்து தலையை வாஷ் பண்ணிட்டு வரலாம். தலையை வாஷ் பண்ணும்போது எந்தவித ஷாம்புவும் நீங்கள் யூஸ் பண்ணாதீங்க. சீயக்காய், ஹெர்பல் சீயக்காய் வந்து நீங்கள் பயன்படுத்தி வாஷ் பண்ணிட்டு வாங்க. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ட்ரை பண்ண முடிஞ்சுன்னா ட்ரை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா வாரத்தில் 2 நாள் வந்து ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணால் 1 மந்த்தில் உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் வந்து கிடைக்கும், நீங்கள் ஃபீல் பண்ண முடியும். ஸோ ட்ரை பண்ணுங்க. 3 மந்த்ஸில் கம்ப்ளீட்டாக இந்த மாதிரி பிரச்சனையிலேருந்து உங்களால் வெளிவர முடியும். அப்புறம் இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்கு சேனலை Subscribe பண்ணி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.